puducherry ரெஸ்டோ பாரில் நடந்த கொலை வழக்கில் ஆறு பேரை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட ரெஸ்டோ பாருக்கு அதிரடியாக சீல் வைக்கப்பட்டுள்ளது. puducherry மிஷன் வீதியில் உள்ள ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தகராறில் சென்னையை சார்ந்த மாணவர் மோஷிக் சண்முகப்பிரியன் பார் ஊழியரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். ஷாஜன் என்பவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து பார் ஊழியர் முத்தியால்பேட்டையை சார்ந்த அசோக்ராஜ் உட்பட ஆறு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரெஸ்டோ பாருக்கு அதிரடியாக சீல் வைக்கப்பட்டது. puducherry யில் உள்ள ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது வழியில் இருந்த ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டதால் காவல்துறையோடு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. puducherry யில் நேற்று முன்தினம் இரவு ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொரு இளைஞர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் puducherry யில் சட்டம் ஒழுங்கையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மகாத்மா காந்தி வீதியிலிருந்து சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது நேரு வீதி வழியாக மிஷன் வீதி சந்திப்பை அடைந்த அவர்கள் அங்கிருந்த இரண்டு ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த பெண்கள் ரெஸ்டோ பாரை சூறையாட முயன்றதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மகிளா காங்கிரசாரின் இந்த போராட்டம் காரணமாக நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பில் பரபரப்பு ஏற்பட்டது. கவிஞர் வைரமுத்துவை கண்டித்து அவரது உருவப்படத்தை கிழித்தும் காலணியால் அடித்தும் பாஜக மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்துவிற்கு கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது வழங்கப்பட்டது. விருதை பெற்றுக்கொண்ட வைரமுத்து விழாவில் பேசும் பொழுது ராமபிரானை அவதூறாக இழிவுபடுத்தி பேசினார். இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது. ராமரை இழிவுபடுத்தி பேசிய கவிஞர் வைரமுத்துவை கண்டித்து puducherry மாநில பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் வழிகாட்டுதல்படி மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி தலைமையில் இந்திரா காந்தி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைரமுத்துவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியதுடன் வைரமுத்துவின் உருவப்படத்தை கிழித்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியை சார்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், துணைத் தலைவர் ரத்னவேலு, மாநில செயலாளர்கள் தமிழ்மாறன், கோகிலா, ராமு, மாநில விவசாய அணி தலைவர் பாரதி, மோகன், பிரிவுகள் இணை அமைப்பாளர் வேல்முருகன், உழவர்கரை மாவட்ட துணைத் தலைவர் எஸ் கே ஆர் செல்வகுமார், முன்னாள் மாநில செயலாளர் முன்னாள் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன், பட்டியலணி மாநில தலைவர் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் உள்ளிட்ட மாவட்ட தொகுதியின் இளைஞரணி மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ரெஸ்டோபாரில் மாணவர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். puducherry காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் கலால்துறை, காவல்துறை உதவியோடு நள்ளிரவு வரை ரெஸ்டோ பார்கள் செயல்படுவதாகவும் இதன் உரிமையாளர்களிடம் காவல்துறையினர் கையூட்டு பெற்றுக்கொண்டு அடிமை போல உள்ளதாக குற்றம் சாட்டினார். ரெஸ்டோ பார் உரிமையாளரில் ஒருவர் முதலமைச்சருக்கு நெருக்கமானவர் என்பதால் இந்த வழக்கை குழி தோண்டி புதைக்க பெரிய கடை போலீசார் முயற்சி செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான லட்சுமி நாராயணன் ஆகியோர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். puducherry காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாததால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். செவாலியே செல்லா நாயக்கர் நினைவு தினத்தையொட்டி அலங்கரிக்கப்பட்ட அவரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட பலரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். செவாலியே செல்லா நாயக்கரின் நினைவு நாள் puducherry அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி puducherry குபேர் சாலையில் உள்ள மேரி கட்டிட அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் K S P Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். வில்லியனூர் பாண்டியன் நகர் பகுதிக்கு சாலை வசதி கேட்டு பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாண்டியன் நகரில் கடந்த நான்கு ஆண்டுகளாக சாலை வசதி கேட்டு மக்கள் பல மனுக்கள் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவை கண்டித்து மக்கள் வில்லியனூர் திருக்கனூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் ரயில்வே தண்டவாளம் அருகே நடந்ததால் எதிரே வந்த வாகனங்கள் ரயில்வே பாதையில் நின்றன. அதே நேரத்தில் ரயில் வருவதற்கான சிக்னல் கொடுக்கப்பட்டது. இதனால் அங்கு சில நிமிடங்கள் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ரயில்வே ஊழியர்களை சைரனை எழுப்பி ரயில்வே தடுப்பானை இறக்கினார்கள். இதனைத் தொடர்ந்து ரயில்வே பாதையிலிருந்த வாகனம் அங்கிருந்து நகர்ந்தனர். இதன் பிறகு ரயில்வே கேட் போடப்பட்டு ரயில் கடந்து சென்றது. விழுப்புரம் பாண்டிய நகர் மக்கள் காலை பத்து மணி வரை தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பொதுமக்களுடன் பேச வைத்தனர். தற்காலிகமாக மண் போட்டு சாலை சீரமைக்கப்படும், சில மாதங்களுக்குள் சாலை அமைக்கப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் சிவா உறுதியளிக்க போராட்டம் கைவிடப்பட்டது.
காரைக்கால் புனித தேற்றரவு அன்னை தேவாலய திருவிழாவையொட்டி இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆலயத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டு திருவிழாவையொட்டி புனித வின்சென்ட் தே பவுல் சபை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தலைமை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் தலைமையில் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமினை இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் துணை பங்கு தந்தை சாமுவேல் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மரியாவின் சேனை திவ்யதாஸ், புனித வின்சென்ட் தே பவுல் சபை புகழ் அரசு ஆசிரியர் குழு வின்சென்ட் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த முகாமில் இரத்த தானம் அளித்த தன்னார்வலர்களுக்கு சத்தான உணவுகளும் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் துவக்கி வைத்தார். puducherry உழவர்கரை தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளர் ஆர் கே ராஜா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக puducherry மாநில மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மக்களுக்காக சிறப்பு மருத்துவமாக இரத்த பரிசோதனை செய்யப்பட்டு பிபி, சுகர் உள்ளிட்டவை மக்களுக்கு இலவசமாக சரிபார்க்கப்பட்டது. மேலும் கண் பார்வை பரிசோதிக்கப்பட்டு முதியவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடியை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அவர்கள் வழங்கினார். இதில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் ஏழுமலை, குமார், சரவணன், ரவி, சேகர், ரகு, கேசவன், சுரேஷ், முருகன், ஜெயக்குமார், பால்கார் குமார், வெங்கடேஷ், அரவிந்தன், ரூபன், சக்திவேல், தக்ஷாமூர்த்தி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களை கஸ்தூரி கிளினிக்கல் லேப் நிறுவனர் கமலி, நந்தினி, ஷோபா, கண் மருத்துவர் முகமது முஹசின், பல் மருத்துவர் சுலேகா குமாரி ஆகியோர் பரிசோதனை மேற்கொண்டனர். அமமுக லாவண்யா உழவர்கரை பாவேந்தர் நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தியான மண்டப பணிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடை வழங்கினார். puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாவேந்தர் நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தியான மண்டபம் தரை மேடை அமைப்பதற்காக அமமுக மேற்கு மாநில இணை செயலாளரும் சமூக சேவகியுமான லாவண்யா ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது தலைவர் செல்வராஜ், செயலாளர் சௌத்ரியன், துணைத் தலைவர் ராஜேந்திரன், துணை செயலாளர் அன்புமணி, பொருளாளர் சரவணன் மற்றும் ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
puducherry உழவர்கரை நகராட்சி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட மூன்று இடங்களில் சுமார் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் சைடு வாய்க்கால் கட்டும் பணியினை முதல்வர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். puducherry உழவர்கரை நகராட்சி இந்திராநகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம் மற்றும் கோவிந்தன்பேட்டையில் உள்ள வாய்க்காலை மேம்படுத்துதல், தருமபுரி மகாலட்சுமி நகரில் வாய்க்கால் மற்றும் சாலை அமைத்தல், ஐங்குட்டிப்பாளையம் சப்தகிரி டைமண்ட் சிட்டி பகுதியில் வாய்க்கால் அமைத்தல் என ஐம்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் சைடு வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இந்திராநகர் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலியவரதன், இளைநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல்வருக்கு பாதுகாப்பு கேட்டு சமூக ஆர்வலர் டிஜிபியிடம் மனு கொடுத்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் கடந்த ஜூன் மாதம் நடந்த தேரோட்டத்தை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். விழாவிற்கு வந்த முதல்வர் ரங்கசாமிக்கு தேர் அருகில் நிற்க போதிய இடம் அளிக்கவில்லை. மேலும் போலீஸ் பாதுகாப்பு குளறுபடி காரணமாக முதல்வர் சற்று நிலை தடுமாறினார். அதேபோல கடந்த இரண்டு ஆண்டிற்கு முன்பு இதே தேரோட்டத்தின் போது பாதுகாப்பு அதிகாரி மோதியதில் முதல்வர் நிலை தடுமாறினார். ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் பங்கேற்கும் விழாவில் போலீசார் போதிய பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள தவறி வருவது ஏன் என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் தேரோட்டம் வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதில் ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து துவக்கி வைக்க உள்ளனர். ஆகையால் விழாவில் பங்கேற்கும் முதல்வர் ரங்கசாமிக்கு வில்லியனூர் தேரோட்டத்தில் நடந்தது போன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திட வேண்டி டிஜிபி ஷாலினியிடம் சமூக ஆர்வலர் விஜயகுமார் கோரிக்கை மனு அளித்தார். முதல்வருக்கு பாதுகாப்பு கேட்டு சமூக ஆர்வலர் டிஜிபியிடம் மனு கொடுத்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry ரெட்டியார் பாளையத்தில் உள்ள பிரசிடென்சி மேல்நிலை எலைட்டில் இரண்டாம் ஆண்டு விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் கிறிஸ்துராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மார்டினா கௌதம் கலந்து கொண்டார். மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. ஆண்டு விளையாட்டு தின நிகழ்ச்சியை முன்னிட்டு மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் ஆண்டு விளையாட்டு விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் செயலாளர் கௌதம் மற்றும் பள்ளியின் துணை முதல்வர் ஜோசப் ஜான்பால் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மேற்கொண்டனர்.
மணவெளி தொகுதியில் பொதுத் தேர்வு மற்றும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் ஊக்கத்தொகையினை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். மணவெளி சட்டமன்ற தொகுதியிலுள்ள அரசு பள்ளிகள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி வழங்கினால் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் தனது சொந்த நிதியிலிருந்து தலா ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அறிவித்திருந்தார். நடைபெற்று முடிந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய இரு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றன. அதன்படி இன்று தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேர்ச்சி பெற்ற நாற்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம், இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மற்ற அனைத்து மாணவர்களுக்கும் தலா ரூபாய் பத்தாயிரம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டன. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் வினோதினி, சூர்யா மற்றும் நல்லம்மாள் ஆகியோர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளிடையே குடற்புழு நீக்கும் மாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா ஆகியோர் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கிராமப்புற செவிலியர்கள் விருதாம்பாள், திரும்பம்பா, ஜெயசெல்வி, லலிதா, சித்ரா மற்றும் சரளா ராணி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, மகாலட்சுமி, ஞான சௌந்தரி, ஜெயமாலினி, ஜெயந்தி, கலைவாணி, நந்தினி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. மாநில முதன்மை செயலாளர் தேவபுள்ளன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் பாலாஜி, சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு puducherry பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் தொகுதி தலைவர்களுக்கு தேசிய கொடி வழங்கப்பட்டது. puducherry பாஜக கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் தொகுதியின் தலைவர்களுக்கு தேசிய கொடி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுதந்திர தின நிகழ்ச்சி குறித்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வீடுதோறும் தேசிய கொடி ஏற்றி தொகுதி வாரியாக தேசிய கொடி ஊர்வலம், சுதந்திர போராட்ட வீரர்களின் நினைவு சின்னத்திற்கு மரியாதை செலுத்துதல், தூய்மை பணி செய்தல், போர் வீரர்கள் தாய்நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த குடும்ப உறுப்பினர்களின் வீட்டிற்கு சென்று அவர்களை கௌரவிக்க செய்தல், அமைதி ஊர்வலம் என பல்வேறு நிகழ்ச்சிகளை மாவட்டம் தொகுதி சார்பாக செயல்படுத்துமாறு மாநில தலைவர் ஆணையிட்டார். கூட்டத்தில் நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் ரத்னவேல், இணை பொறுப்பாளர்கள் கோகிலா, வருண் மற்றும் மாநில துணைத் தலைவர் அகிலன், மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், முன்னாள் மகளிரணி தலைவி ஜெயலட்சுமி உள்ளிட்ட மாவட்ட தலைவர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.